வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து தடைப்பட்ட மாதவிலக்கு சரி செய்ய ஒரு சூரணம் தயார் பண்ணி எப்படி எடுத்துக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ வெங்காயத்தாள் சாறு இரநூத்தம்பது மில்லி எடுத்துக்கங்க. கருஞ்சீரகம் நூறு கிராம், கருப்பு எள்ளு நூறு கிராம். வெங்காயத்தாளை நல்லா சுத்தப்படுத்தி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி இரநூத்தம்பது மில்லி சாறு எடுத்துக்கிட்டு அந்த சாறில் கருஞ்சீரகம் கருப்பு எள்ளை நல்லா கலந்து நிழலில் உலர்த்தி எடுத்துக்கங்க. அதை பொடியாக்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. அதை எப்படி பயன்படுத்தணும்னா, இப்போ உங்களுக்கு ரொம்ப நாள் periods ஏ வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணு நாளைக்கு தொடர்ந்து அந்த பொடியை காலையிலையும் மாலையிலையும் சுடு தண்ணியில் கலந்து எடுத்துக்குங்க. இப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மாதவிலக்கு சீராக வரும். இதில் முக்கிய குறிப்பு என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கவே கூடாது. இப்போ நீங்கள் வேறு எதுக்காவது மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இதை வந்து சப்ஸ்டியூட்டாக எடுத்துக்கலாம். இதனால எந்த பாதிப்பும் வராது. நன்றி.